Bakyalakshmi சீரியலில் பெட்டியோட போன ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி கொடுத்த பாக்யா, வசமா சிக்கின கோபி, இது செம்ம முடிவு அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து ஒரு ப்ரொமோ வந்து ஒன்று வெளியாகி இருந்துச்சு. இதில் வீட்டை விட்டு கோபி போகும்போது அவரோட ஈஸ்வரியும் கிளம்ப அப்போது பாக்யா எதிர்பாராத ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ணுறாங்க. பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி வீட்டை விட்டு வெளியே போகிறதும் அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு மறுபடியும் கோபியும் ராதிகாவும் பாக்யாவோட வீட்டுக்கு வரதும் தான் வாடிக்கையாகவே இருந்துட்டு வருது. ஏற்கனவே கோபி ராதிகாவை கல்யாணம் செஞ்சப்போ வீட்டை விட்டு போயிருந்தாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு இது என்னோட வீடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மறுபடியும் வீட்டுக்கு வந்திருந்தாரு. அதுக்கப்புறமா பாக்யா பணத்தை கொடுத்து வீட்டை அவங்களோட பேருக்கு மாற்றினதும் கோபியும் ராதிகாவும் மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா கோபிக்கு நெஞ்சு வலி வந்ததால மறுபடியும் ஈஸ்வரி கோபியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து ராதிகாவும் கோபி இருக்கிற இடத்துல தான் நானும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பாக்கியாவோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த தெரிஞ்சதும் கோபியை மறுபடியும் வீட்டை விட்டு துரத்துறாங்க. ஏற்கனவே கோபி ஒரு முறை வீட்டை விட்டு போனப்போ இனியா கோபியோட போயிட்டாங்க. இந்த மாதிரியா இனியாவுக்காக ராமமூர்த்தியும் பார்த்தீங்கன்னா கோபியோட வீட்டில் போய் தங்கியிருந்தாரு. இந்த நிலையில இந்த முறை கோபியோட அழுகாட்சி நாடகத்தை நம்பி ஈஸ்வரியும் கோபியோட பெட்டியை தூக்கிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் தான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பாக்கியா வழக்கம் போல் சொல்லுங்க அத்தை, நான் இப்போ என்ன பண்ணணும் இந்த மாதிரியா கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருப்பாங்க போல். ஆனால் வெளியே போயிருந்த பாக்கியா வீட்டுக்கு வர்ற நேரத்தில் கோபியோட ஈஸ்வரி பெட்டியோட கிளம்பும்போது கொஞ்சம் எதிர்பார்க்காத வகையில் பாக்கியா வழிவிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா நின்றுக்கிட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்ததும் ஈஸ்வரி கோபியை என்னால் தனியாக விட முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு பாக்கியா நான் எதுவுமே சொல்லலையே அத்தை இந்த மாதிரியா சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை கேட்டதும் கோபி, ராதிகா, ஈஸ்வரி இந்த மாதிரி மூணு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆனாங்க. அதோட ஈஸ்வரி அப்போ நான் எப்போ வீட்டை விட்டு போவேன்னு காத்துட்டு இருந்தியா இந்த மாதிரியா கோவப்பட்டுட்டு கோபியோட கோவமாக கிளம்ப போகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் ராதிகா வீட்டுக்கு கோபி அம்மாவோட வந்ததை பார்த்து ராதிகாவோட அம்மா சந்தோஷப்படுறாங்க. ஏற்கனவே ராதிகா அம்மாவுக்கும் ஈஸ்வரிக்கும் கொஞ்சம் கூட பிடிக்காது. இப்போது ரெண்டு பேருமே மாறி மாறி சண்டையும் போடுவாங்க. இப்போ ஒரே வீட்டில் இருக்க போகிறாங்க. இனி ராதிகா வீட்டில் அவமானப்பட்டு ஈஸ்வரி மறுபடியும் பாக்கியா கிட்ட வர போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இனி ஈஸ்வரியை ஒரு ரீசனாக வச்சு அகெயின் கோபி பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு வரதான் போகிறாரு. ஸோ இந்த மாதிரி இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் சர்க்கிள் மாதிரி ஏதாச்சும் ஒரு ரீசனை வச்சு வீட்டை விட்டு போகிறது, அகெயின் இந்த வீட்டுக்குள்ளே வர்றது, அகெயின் இங்கே அதாவது வந்தால் போனால் ரிப்பீட்டு, இந்த மாதிரியான ஒரு கதையாகவே வந்துட்டு இந்த பாக்கியலட்சுமி சீரியல் இப்போ ரீசெண்டாகவே சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ எனிவே இப்போ இந்த விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.